ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஒரு வாரம் Vietnam tour போயிட்டு வந்தோம். என்னுடைய பயண அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். கேட்க நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஏர் ஏஷியா ஃப்ளைட்டில் தான் கிளம்பணும். கிளம்பிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தாய்லாந்து போய் சேர்ந்தோம். தாய்லாந்தில் வந்து த்ரீ ஹவர் எங்களுக்கு ஹால்ட்டு. அங்கேருந்து அதுக்கப்புறம் வியட்நாம் போனோம். தாய்லாந்தில் வந்து அப்படியே கோழியெல்லாம் பொரித்து வாத்து கோழியெல்லாம் தொங்க விட்டு வச்சுருந்தாங்க. பேங்காக்கில் டான்மியாங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி வியட்நாம் போய் சேர்ந்தோம். நாங்கள் வியட்நாம் போய் சேரும்போது காலையில் நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. போன உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் ஜி சிம் ஒன்று வாங்கினோம். சிம் வாங்கிட்டு வியட்நாமில் டனாங் அப்படின்ற இடத்துக்கு தான் போனோம். இதுதான் அந்த டனாங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட வெளித்தோற்றம். இது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் புக் பண்ணி வச்சுருந்த ஹோட்டலுக்கு போனோம். வழியெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக க்ரூம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளை விட பின்தங்கிய நாடுன்றாங்க. பயங்கர சுத்தமாக இருந்தது. ரோடெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. பார்த்து வேந்துட்டே நாங்கள் போனோம். நாங்கள் ஹோட்டல் ஹலீனா அப்படின்ற இடத்துல புக் பண்ணி வச்சுருந்தோம். இவ்வளோ சீக்கிரம் ரூம் தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் எடுத்துன்னு போய் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அந்த தெருவெல்லாம் ஒரு பார்வை பார்த்தோம். எல்லாம் ஃபுல்லாக வந்து மசாஜ் சென்டரு, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸு, அப்புறம் லாட்ஜு இதெல்லாம் தான் இருந்தது. இது வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொன்னாங்க. மிகப்பெரிய அளவில் இருந்தது. எங்கள் ஹோட்டலுக்கு நேர் எதிர்லேயே இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் சரி வெளியில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு போனோம். பக்கத்துலேயே வந்து பீச் ரொம்ப கிட்ட இருந்தது. அது மிக நீண்ட பீச்சாக இருந்தது. பைக்ஸ் எல்லாம் நிறைய நிற்க வச்சுருந்தாங்க. பைக் இல்லை, ஸ்கூட்டர் தான் இருந்தது. ஒரு பைக் கூட பார்க்க முடியல, ஃபுல்லாக ஸ்கூட்டர் தான் இருந்தது. அதுவே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஸ்கூட்டர்லாம் வந்து ரெண்ட்டுக்கு விடுறாங்களாம். ஒரு நாளைக்கு நம்ம காசுலேயே வந்து ஐநூறுரூபாக்குள்ளே கிடைக்குது அப்படின்னாங்க. பெட்ரோல் ரொம்ப சீப் மக்களே. வந்து நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஆகுது. அதுக்கே வந்து டாக்ஸி ஃபேர்லாம் வந்து அதிகமாக தான் இருக்குது. சரி, ஒரு டாக்ஸி இன்னொன்று புக் பண்ணிவிட்டு நாங்கள் Lady Buddha அதை பார்க்குறதுக்காக போனோம். அந்த டனாங்கில் இருக்கிற மிக முக்கியமான இடம் அந்த Lady Buddha ஸ்டாச்சு இருக்கிற இடம். கடற்கரை நகரமான டனாங்கில் கடல் மட்டத்துலேருந்து நூறு மீட்டர் உயரத்தில் இருக்கிற சோன்ரா அப்படின்ற மலைப்பகுதியில் லிங் உன் பகோடா அப்படின்ற பகுதியில் தான் இந்த Lady Buddha ஸ்டாச்சு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ரொம்ப அழகாக ரொம்ப பெரிய அளவில் இருந்தது. இங்கே எல்லா மரங்களையும் போன்சாய் மெத்தடில் குறுகலாக அழகாக வளர்த்துருந்தாங்க. அப்படியே அடுக்கடுக்காக வளர்த்துருந்தாங்க. அடியில் வந்து ஒரு கம்பி பிளேட் மாதிரி வச்சு அது மேலே அந்த மரங்களை அழகாக வளர்த்துருந்தாங்க. ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே தட்டு மாதிரி இருந்தது. பார்க்கவே ரொம்ப வியப்பாக அழகாக இருந்தது. இது வந்து அதே இடத்துல இருக்கிற புத்தர் கோவில்.
இந்த புத்தர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த Lady Buddha ஸ்டாச்சுவை பார்க்க போனோம். ஆனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த Lady Buddha ஸ்டாச்சு பார்க்க போயிட்டோம். ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். இந்த இடமும் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே இருக்கிற மரங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே சைட்லலாம் நிறைய சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க ஊர் பேரில் போட்டிருந்தாங்க. யாருன்னு அவங்கெல்லாம் எனக்கு தெரியல. நான் அந்த ஸ்டாச்சுவெல்லாம் மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே மார்பிள் சிலைகள் தான். இந்த மரம் வளர்த்துருந்த விதம் தான் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. பெரிய பெரிய தொட்டி மாதிரி வச்சு அதில் எவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங் உன் பகோடா பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பிரம்மாண்டமான புத்தர் சிலை வந்து ஒரு பெண் புத்தர் சிலை. இந்த சிலையை வந்து ரெண்டாயிரத்தி நாலில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக எல்லா சிலைகளுமே மார்பிள் தான். சும்மா வழு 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 வழுன்னு இருக்குது. கடலோரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சிலை வந்து அறுபத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்ட வெள்ளை நிற சிலை. இந்த தாய்லாந்து, வியட்நாமு இந்த இடத்துல இருக்கிற புத்தர் கோயில்களெல்லாம் வந்து இந்த டிராகனோடைய அமைப்பு இல்லாமல் அங்கே கோயிலே இல்லை. இந்த டிராகன் தான் வந்து இவங்களை காப்பாற்றோன்ற மாதிரி நம்புகிறாங்க. இது ஒரு வாயில் படி. இங்கேருந்து இறங்கி அந்த கடல் மட்டத்துக்கு கீழே இறங்குது. கடலோரத்தில் தான் இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான ஃபாரினர்ஸ் வராங்க. தாமரை மலர் மேலே கருணையே வடிவான இந்த பெண் புத்தர் சிலை அமைஞ்சிருக்கு. அறுபத்தேழு மீட்டர் உயரம் கொண்ட இந்த வெள்ளை நிற சிலை கருணைக்கு அடையாளமாக மீனவர்களுக்கு பாதுகாப்பான தெய்வமாக கருதப்படுது. இங்கே கடலில் ஏற்படுற சீற்றங்களை வந்து இந்த சிலை நம்மளை காக்கும் அப்படின்னு இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இங்கே இருக்கிற கடல் நீர் எந்த ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. அதுவே பார்க்குறதுக்கு ஒரு வியப்பாக இருந்தது. எல்லா வெளிநாட்டில இருந்தும் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த கம்பீரமாக காட்சி அளிக்கிற இந்த வெள்ளை நிற சிலையோட கையில் ஒரு கையில் வந்து அமுத கலசத்தையும் இன்னொரு கையில் வில்லோ பிரான்ச், வில்லோன்ற மரத்தோட கிளை அதையும் ஏந்தி இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த புத்தர் கோவிலை பார்க்க வந்தோம். இந்த புத்தர் கோயிலோட அமைப்பு பாருங்கள். ஏறத்தாழ வந்து தாய்லாந்தில் இருக்கிற புத்தர் கோயில் அமைப்பை தான் ஒரு ஒட்டி இருக்குது இதுவும்.
நேபாளில் பிறந்து நம்ம ஊர் பீகாரில் இருக்கிற கயாவில் ஒரு மோட்சம் அடைஞ்சி நம்ம மக்களுக்கு நிறைய போதனைகள்லாம் நிகழ்த்தினார். ஆனால் பாருங்கள், நம்ம நாட்டை விட வந்து வெளிநாட்டில் தான் வந்து புத்த மதம் நல்லா பரவி இருக்குது. நிறைய புத்தர் கோயில்களை இங்கே பார்க்க முடியுது. ஆனால் புத்தர் போதித்த போதனைகளெல்லாம் அவங்க பின்பற்றுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. டனாங்கில் இருக்கிற மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான அந்த Lady Buddha கோவிலை பார்த்துட்டு அடுத்து அதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிற இன்னொரு புத்தர் கோவிலுக்கு வந்தோம் நாங்கள். இன்னொரு புத்த விகார். இங்கேயும் அந்த மரங்களுடைய அமைப்பு அதே மாதிரி தான் இருந்தது. எவ்வளோ அழகழகாக வெட்டி எப்படி அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்கள் இந்த கோவில். மேலே வரைக்கும் படிக்கட்டு ஏறி மேலே அந்த ஊரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மேல் தளத்துலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போன டைமு நல்ல உச்சி நேரம், ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். நாங்கள் அங்கெல்லாம் போகல, கீழே இருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து படுத்த நிலையில் இருக்கிற புத்தர் இருக்கார். படுத்த நிலையில் சயன கோலத்தில் புத்தர் ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிறாரு. புத்தரை சுற்றி அவருடைய சீடர்கள்லாம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கேயும் பக்கத்தில் கடல் தான் வருது. அமைதியாக இருக்குது அந்த கடல். இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஆழமாக ரொம்ப அழகாக இருக்குது. புத்தர் பார்த்தீங்களா? அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். இங்கே அந்த லிங் உன் பகோடான்ற பகுதியில் இருக்கிற அந்த மிக முக்கியமான ரொம்ப பிரபல்யமான இந்த ரெண்டு புத்தர் கோவிலையும் பார்த்தோம் நாங்கள். முழு வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. ஓப்பன் பிளேஸில் அப்படியே படுத்த நிலையில் புத்தர் ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்க. இந்த கடல் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் திரும்ப ரூமுக்கு வந்தோம். ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரி, இந்த டைம்குள்ளே நம்மளுக்கு ரூம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நாங்கள் வந்தோம். சைடெல்லாம் பாருங்கள் கடற்கரை எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மீனவர்களுடைய போட் இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டே நாங்கள் வந்தோம். ஊர் முழுக்க நிறைய தென்னை மரம் நட்டிருக்காங்க மக்களே. கடலோரம் ஃபுல்லாக தென்னை மரம் தான். கடலோரம்னு மட்டும் இல்லை, பார்க்குற இடமெல்லாம் தென்னை மரம் தான். நிறைய தென்னை மரங்களை நட்டிருக்காங்க. நீங்களும் பார்க்குறீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், சைடில் ஃபுல்லாக தென்னை மரம் தான். அதுலேருந்து காய் வருதோ இல்லையோ.
பார்த்துட்டு அதையெல்லாம் பார்த்துட்டே நாங்கள் ஹோட்டல் ஹலீனாக்கு வந்தோம். எங்களுக்கு ரூம் கொடுத்துட்டாங்க. நேற்று நைட்டு கூட தூங்கலையா, மதியம் படுத்து தூக்கம் போட்டு ஈவினிங் வேறு இடத்துக்கு போய் சுற்றி பார்க்கலாமா?
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன்.